அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள கண்டறிந்தவர்கள் யார் யார் என்ற தலைப்பில் விஞ்ஞானிகளை பல்வேறு வினாக்கள் மூலமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை கண்டறிந்தவர்கள் யார் யார் என்ற வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, செல்லை கண்டறிந்தவர் யார்? Robert Hooke. செல்லை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். இரண்டாவது வினா, உட்கருவை கண்டறிந்தவர் யார்? Robert Brown. உட்கருவை கண்டறிந்தவர் யார்? Robert Brown. மூன்றாவது வினா, கூழ்மத்துகளின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கம் பிரவுனியன் இயக்கம் என்ற பெயர். அதை கண்டறிந்தவர் யாருன்னா ராபர்ட் பிரவுன். கூழ்மத்துகளின் தொடர் ஒழுங்கில்லா இயக்கம் பிரவுனியன் இயக்கம் என்ற பெயர். இதை கண்டறிந்தவர் யாருன்னா ராபர்ட் பிரவுன். நாலாவது வினா, புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் யார்? பர்கின்ஸ். புரோட்டோபிளாசம் என பெயரிட்டவர் பர்கின்ஸ். அஞ்சாவது வினா, இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? Charles Darwin. இயற்கை தேர்வு கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் டார்வின். அடுத்து ஆறாவது வினா, எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர் எர்னஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நல். எலக்ட்ரான் நுண்ணோக்கியை கண்டறிந்தவர்கள் எர்னஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நல். ஏழாவது வினா, எய்ட்ஸ் வைரஸ் கிருமியை கண்டுபிடித்தவர் மற்றும் பிரித்தவர் யார் யார்? ராபர்ட் கேலோ மற்றும் மாட் கீனியர். எய்ட்ஸ் வைரஸை கிருமியை கண்டுபிடித்தவர் மற்றும் பிரித்தவர் யார் யாருன்னா ராபர்ட் கேலோ மற்றும் மான்கீட் கீனியர். எட்டாவது வினா, பாக்டீரியாலஜியின் தந்தை யார்? ஆண்டவான் லூவன்ஹாக். பாக்டீரியாலஜியின் தந்தை ஆண்டவான் லூவன்ஹாக். ஒன்பதாவது வினா, ரோபோவின் தந்தை யார்? ஐசக் அசிமோ. ரோபோவின் தந்தை ஐசக் அசிமோ. பத்தாவது வினா, நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகைகளாக பிரித்தவர் யார்? வார்மிங். நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை மூன்று வகைகளாக பிரித்தவர் வார்மிங்.
பதினோராவது வினா, தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்று கிரைசோகிராஃப் கருவியை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதை கண்டறிந்தவர் யார்? ஜேசி போஸ். தாவரங்களுக்கு உணர்வுண்டு என்பதை கிரைசோகிராஃப் கருவி மூலம் கண்டறியலாம். அதை கண்டறிந்தவர் யாருன்னா ஜேசி போஸ். பன்னெண்டாவதுனா ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் யார்? R H Whittaker. ஐந்துலக வகைப்பாட்டை கொடுத்தவர் ஆர் ஹெச் விட்டேக்கர். பதிமூன்றாவது வினா, விலங்கியலின் தந்தை யார்? அரிஸ்டாட்டில். விலங்கியலின் தந்தை அரிஸ்டாட்டில். பதினான்காவது வினா, மருத்துவத்தின் தந்தை யார்? ஹிப்போகிரட்டஸ். மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிரட்டஸ். பதினஞ்சாவது வினா, சிட்டினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஜான் ரே. சிட்டினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜான் ரே. அடுத்து பதினாறாவது வினா, டிஎன்ஏ அமைப்பு பற்றி கூறியவர் யார்? Watson and Crick. D N A அமைப்பு பற்றி கூறியவர் வாட்சன் அண்ட் கிரிக். பதினேழாவது வினா, இருச்சொல் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் யார்? காரலஸ் லினேயஸ். இருச்சொல் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் காரலஸ் லினேயஸ். பதினெட்டாவது வினா, வெண்மை புரட்சியின் தந்தை யார்? வர்கீஸ் குரியன். வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன். பத்தொன்பதாவது வினா, தேனீகளின் நடன அசைவு விளக்கத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் யார்? கார்ல்ஸ் வான் ஃப்ரீஸ். தேனீகளின் நடன அசைவு விளக்கத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா கார்ல் வான் ஃப்ரீஸ். இருபதாவது வினா, உடல் செயலியல் என்ற துறையை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? கிளாட் பெர்னார்ட். உடல் செயலியல் என்ற துறையை முதன் முதலில் உருவாக்கியவர் கிளாட் பெர்னார்ட். இருபத்தி ஓராவது வினா, நுரையீரல்களின் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? மார்சலோ மால்பீஜி. இந்த பூச்சிகளில் ரத்த ஓட்டம் எப்படியெல்லாம் இருக்குன்னா இந்த மால்பீஜியன் உறுப்பு வழியாக தான் இருக்கும். அதை கூட கண்டுபிடிச்சவர் யாருன்னா இவர் தான். நுரையீரல்களின் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் மார்சலோ மால்பீஜி. இருபத்தி ரெண்டாவது வினா, சூடோமோனாஸ் பாக்டீரியா மரபு பொறியியல் மூலம் மாற்றி எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் யார்? டாக்டர் அனந்தமோகன் சக்கரவர்த்தி. சூடோமோனாஸ் பாக்டீரியாவை கொண்டு மரபு பொறியியல் தத்துவத்தில் கடல்ல விழக்கூடிய எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் யாருன்னா டாக்டர் அனந்தமோகன் சக்கரவர்த்தி.
இருபத்தி மூன்றாவது வினா, இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யார்? William Harvey. இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யாருன்னா வில்லியம் ஹெர்வி. இருபத்தி நான்காவது வினா, உடல் உறுப்பு பயன்பாடு பற்றிய விதியை கூறியவர் யார்? Jean Baptiste Lamarck. உடல் உறுப்பு பயன்பாடு பற்றிய விதியை கூறியவர் யாருன்னா ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். அதாவது ஒட்டகம் தனக்கு தேவையான உணவை மரக்கிளையிலேருந்து கழுத்தை தாவி தாவி தின்னதுனால அதை கழுத்து நீண்டதாக சொல்லக்கூடியது இந்த உடல் உறுப்பு பயன்பாடு பற்றிய விதியில் ஒன்று. இதுக்குரியவர் யாருன்னா ஜீன்ஸ் பாப்டிஸ்ட் லாமார்க். இருபத்தஞ்சாவதுனா தடுப்பூசி என்னும் சொல்லை உருவாக்கி தடுப்பூசி கொள்கையை வெளியிட்டவர் யாருன்னா எட்வர்ட் ஜென்னர். தடுப்பூசியை கண்டுபிடிச்சவரும் அந்த சொல்லை உருவாக்கி அதற்குன்னு கொள்கையை கூறினவர் யாருன்னா எட்வர்ட் ஜென்னர். இருபத்தி ஆறாவதுனா மலேரியா ஒட்டுண்ணி பெண் அனாப்ளாஸ் கொசுன் இருப்பதை கண்டறிந்தவர் யாருன்னா சர் ரொனால்ட் ராஸ். மலேரியா ஒட்டுண்ணி அந்த அனாப்ளாஸ் பெண் கொசுல தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சவர் யாருன்னா சர் ரொனால்ட் ராஸ். இருபத்தி ஏழாவதுனா பறவை மனிதன் என அழைக்கப்பட்டவர் யார்? டாக்டர் சலீம் அலி. பறவை மனிதன் டாக்டர் சலீம் அலி. இருபத்தி எட்டாவதுனா செல் கொள்கையை கூறியவர்கள் யாவர்? ஜேக்கப் ஸ்வீடன் மற்றும் தியோடர் ஸ்லாம். செல் கொள்கையை கூறியவர் யாருன்னா சிலிடன் அண்ட் ஜுவான் சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்பதாவதுனா எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் யார்? போர்ட்டர். எண்டோபிளாச வலைப்பின்னல் என பெயரிட்டவர் போர்ட்டர். முப்பதாவது வினா, ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் யார்? சரகர். ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் சரகர். முப்பத்தி ஓராவது வினா, ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் யார்? லவாய்சியர். ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் லவாய்சியர். முப்பத்தி ரெண்டாவது வினா, நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? டி புஸ்னல். நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? டி புஸ்னல். முப்பத்தி மூன்றாவது வினா, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? மைக்கேல் பாரடி. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? மைக்கேல் பாரடி. முப்பத்தி நான்காவது வினா, குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? Max Planck. Quantum கொள்கையை கூறியவர் யாருன்னா மார்க்ஸ் பிளாங்க். முப்பத்தி அஞ்சாவது வினா, மிதத்தல் விதியை கூறியவர் யார்? ஆர்கிமிடிஸ். மிதத்தல் விதியை கூறியவர் ஆர்கிமிடிஸ். நண்பர்களே, இந்த வினாக்களை ஒரு முறைக்கு இருமுறை படிச்சீங்கன்னா போதும், நிச்சயமா இரண்டு விஞ்ஞானியோட பேரையோ இல்லை கண்டுபிடிப்பையோ தேர்வில் எளிதாக மார்க் வாங்கி வெற்றி பெறலாம். வாங்க முப்பத்தி ஆறாவது வினா. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுவர் யார்? Doctor M S Swaminathan. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுபவர் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். முப்பத்தி ஏழாவது வினா. அணுக்கொள்கைக்குரியவர் யார்? John Dalton. அணுக்கொள்கைக்குரியவர் ஜான் டால்டன். முப்பத்தி எட்டாவது வினா. எலக்ட்ரான் மற்றும் ஐசோடோப்புகளை கண்டறிந்தவர் யார்? J J Thomson. Electron மற்றும் ஐசோடோப்புகளை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். முப்பத்தி ஒன்பதாவது வினா. புரோட்டான்களை கண்டறிந்தவர் யார்? கோல்டுஸ்டீன். புரோட்டான்களை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். நாற்பதாவது வினா. ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் யார்? டபிள்யூ ஹெச் பெய்லிஸ் மற்றும் இ ஹெச் ஸ்டார்விங். எந்த ஆண்டுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இந்த ஹார்மோன்கிற சொல்ல அறிமுகப்படுத்துறாங்க. நாற்பத்தி ஓராவது வினா. அவினா முளை குறித்து உரை ஆய்வு செய்தவர் யார்? F W Went. அவினா முளை குறித்து சோதனை செய்தவர் எஃப் டபிள்யூ வெண்ட். நாற்பத்தி ரெண்டாவது வினா. தொலைபேசியை கண்டறிந்தவர் யார்? Alexander Graham Bell. தொலைக்காட்சியை அதாவது தொலைபேசியை கண்டறிந்தவர் யாருன்னா அலெக்சாண்டர் கிரஹம் பெல். தொலை காட்சியை கண்டறிஞ்ச ஜே எல் பேயர்டு. நாற்பத்தி மூன்றாவது வினா. மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? ஒயர்ஸ்டட். அயர்ஸ்டட்னு சொல்லுவாங்க. மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் ஒயர்ஸ்டட். நாற்பத்தி நாலாவது வினா. டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார்? Alec Jeffrey. D N A விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? வடிவமைத்தவர் யார்? Alec Jeffrey. நாற்பத்தி அஞ்சாவது வினா. வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? J W Carl Berger. வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ கார்ல்ஸ்பெர்க். அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா. கதிரியக்க கார்பன் கார்பன் பதினாலு காலமுறையை கண்டுபிடித்தவர் யார்? டபிள்யூ எஃப் லிபி. இதை வச்சு பழங்கால அந்த பொருட்கள் கிடைக்கக்கூடிய பாறைகள் அதோட வயது கணிப்பை இந்த முறையில் கண்டுபிடிக்கிறாங்க. நாற்பத்தி ஏழாவது வினா. உயிர்வெளி தோற்ற விதியை கூறியவர் யார்? Ernest Haeckel. உயிர்வெளி தோற்ற விதியை கூறியவர் எர்னஸ்ட் கக்கல். நாற்பத்தி எட்டாவது வினா. மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கண்டறிந்தவர் யார்? Benjamin Franklin. இவர் தான் அந்த இடிதாங்கியை கண்டறிந்தவர் யாருன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். நாற்பத்தி ஒன்பதாவது வினா. ஓம் விதியை கூறியவர் யார்? George Simon Ohm. ஓம் விதியை கூறியவர் யாருன்னா சார் சைமன் ஓம்.
ஐம்பதாவதுனா இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? ஹோமி பாபா. இந்திய அணுக்கருவியலின் தந்தை யாருன்னா ஹோமி பாபா. இந்த நேரத்தில் நம்ம இந்தியாவோட ஏவுகணை மனிதர் அப்துல் கலாம் அவர்களை சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. நண்பர்களே, நாம் இன்று டிஎன்பிஎஸ்சி, டிஎன்இபி, போலீஸ் தேர்வு, டெட், விஏஓ போன்ற அனைத்து தேர்வுகளுக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கண்டறிந்தவர்கள் யார் என்ற பகுதியிலிருந்து நிச்சயமா ஒரு வினாக்களோ இரு வினாக்களோ வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.